The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் அரசியல் கட்சிகள் கையாளக்கூடிய யுக்திகளும் வியூகங்களும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் அப்போ தமிழ்நாட்டிலையும் மேற்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில ஐக்கிய ஜனதாதளுக்கு யாரும் எதிர்பார்க்காத, ஏன் நிதிஷ்குமாரே எதிர்பார்க்காத ஒரு வலுவான ஆப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொருகி இருக்கிறாங்க பாஜக. இது தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் நடக்குமோ அப்படின்ற மிக முக்கியமான ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச கதை அப்படின்றது ரொம்ப ஃபேமஸானது. ஒன்னும் இல்ல, கூடாரத்துக்குள்ள ஒரு ஒட்டகத்தை வர்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. முதல்ல வெறும் மூக்கை மட்டும் அது விடும், அதுக்கப்புறம் முகத்தை விடும், அதுக்கப்புறம் கழுத்து வரைக்கும் விட்டு, அதுக்கப்புறம் உடம்பு முழுக்கும் அந்த கூடாரத்துக்குள்ள வந்துடும். கூடாரத்துக்குள்ள வர அனுமதிச்சாங்கல்ல, அவங்க எல்லாரையும் அந்த ஒட்டகம் வெளியே தள்ளிரும். இந்த பழமொழியும் இந்த கதையும் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, பாஜகவுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா பொருந்தும். அதுவும் குறிப்பா பீகார் மாநிலத்துல. பீகார் மாநிலத்துல சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவால அவ்வளவு பெரிய கோலாச்சக்கூடிய சக்தியா ஒரு பெரிய கட்சியா கிடையாது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்தாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் கூட கூட்டணியில இருந்த கட்சிகளுடைய சக்தியை அவங்களுடைய சக்தியா மாற்றினது. அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் தங்கள் பக்கம் இழுத்ததன் மூலியமா பாஜக அதை சாதிச்சுட்டு வராங்க. இது வெறும் பீகார் மட்டும் இல்ல, பெரும்பாலான மாநிலங்கள், ஏன் மேற்கு வங்கம் தொடங்கி பெரும்பாலான மாநிலங்கள்ல அவங்க கையாளக்கூடிய மிக முக்கியமான யுக்தி இதுதான். அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஐக்கிய ஜனதாதளம், நிதிஷ்குமாருடைய கட்சி இருக்குல்ல ஜேடியு, அந்த கட்சி கூட கூட்டணி அமைச்சிருந்தாங்க. என்னன்னு, கூட்டணிக்கு நான் தான் தலைவர், அதனால அதிக தொகுதியில நான் தான் போட்டியிடுவேன் அப்படின்றத ஒரு மிக முக்கியமான கோரிக்கையா நிதிஷ்குமார் வச்சிருந்தாரு. அதனை அடுத்து அவர் நூத்தி பதினைந்து இடங்கள்ல போட்டி போட்டார். அதுக்கப்புறமா இரண்டாவது இடத்துல பாஜக நூத்தி பத்து இடங்கள்ல போட்டியிட்டு இருந்தாங்க. இப்படி இருந்துட்டு வந்த சூழல்ல இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த களம் அப்படியே மாறி இருக்கு. இரண்டு பேருமே சமமான முறையில போட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான். ஆனா இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு முதல்வர் பதவி அப்படின்றது வேணும். கடந்த முறை தேர்தல் அப்ப கூட முதல்ல பாஜக அப்படிதான் சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து முதல்வர் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமா பாஜக அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்ற தொடங்கினாங்க. அதனால கடுப்பான நிதிஷ்குமார் எதிரியா இருந்த, இன்னும் சொல்ல போனா எதிரும் புதிருமா இருந்த லாலு பிரசாத் யாதவ், இன்னும் சொல்ல போனா அவருடைய மகனான தேஜஸ்வி யாதவ் கூட கூட்டணி வச்சு காங்கிரஸ் கூட கை கோர்த்து மீண்டும் முதல்வரா பொறுப்பேற்றிருந்தாரு. அதுக்கப்புறமா நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு பிரதமர் கனவு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால அந்த கூட்டணியை உடைச்சுக்கிட்டு மீண்டும் பாஜகவுடனான கூட்டணியில சேர்ந்து மீண்டும் முதல்வராகவும் ஆயிருந்தாரு.
இந்த சூழல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இரண்டு கட்சிகளுமே சம அளவுல போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத இப்பத்திக்கு முடிவு செய்ய வேண்டாம், தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாஜக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் யாரு, மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவுல எந்த முடிவுனாலும் இவர் தான் எடுப்பாரு அப்படின்னு கை காட்டக்கூடிய அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. பொதுவா தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட அப்பப்ப என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய சூழல்ல நிதிஷ்குமாருக்கு இந்த ஒரு ஆப்பை தான் பாஜக வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை தேர்தலில் குறைவான, கடந்த முறை மாதிரியே குறைவான இடங்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா மிஸ்டர் நிதிஷ்குமார் உங்களுக்கு சிஎம் போஸ்ட் கிடையாது, நாங்க எங்கள யாரையாவது ஒருத்தரை தான் எடுத்து சிஎம்ஆ போடுவோம் அப்படின்றதுதான் மறைமுகமான ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இது வெறும் வாய்மொழியா மட்டும் சொல்லலைங்க, பாஜக அதுக்கான திட்டங்களையும் வலுவா வச்சிருக்காங்க. அதுக்கான ட்ரம்ப் கார்டு அப்படின்றது அவங்க வச்சிருக்கிறது சிராக் பஸ்வான். ஏன்னா பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் ஐந்து தொகுதி பத்து தொகுதிகள்ல மட்டுமே செல்வாக்கு மிக்க ஒரு கட்சியா இருந்த சிராக் பஸ்வானுடைய லோக் ஜன் சக்தி கட்சி இந்த முறை இருபத்தி ஏழு இடங்கள்ல போட்டியிடுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு கிங் மேக்கரான ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த முறை மாதிரி யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் வருது அப்படின்னா லோக் ஜன் சக்தி கட்சி தான் வந்து இவர் தான் முதல்வர், இவங்க தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு கை காட்டக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆனா லோக் ஜன் சக்தி கட்சியுடைய தலைவரா இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான் பாஜக கூட அதீத தீவிர ஒரு இணைப்புல இருக்கிறவரு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவருடைய அப்பாவான ராம்விலாஸ் பஸ்வான் தொடங்கி இப்ப வரைக்கும் அவங்களுக்கு தொடர்ந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அவங்களை இணக்கமான ஒரு சூழல்ல வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருந்தாங்க பாஜக. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இப்படியான எதிர்காலத்துல இன்னும் ஒரு ஐந்து வருடமோ பத்து வருடமோ கழிச்சு இப்படியான ஒரு சூழல் வரும், பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத ஒரு தேர்தல் வரலாம், அந்த நேரத்துல ரொம்ப சின்ன கட்சியா இருக்கணும். இப்போ வெறும் இருபத்தி ஏழு இடங்கள்ல போட்டியிடக்கூடிய சிராக் பஸ்வானால ஒரு முதல்வராக முடியுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். கர்நாடகாவுல குமாரசாமி ஆயிருந்தாரு, பட் அதே பேட்டர்ன் பீகார்ல வருமா அப்படின்னு கேட்டா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா சிராக் பஸ்வானுக்கு இன்னும் வயசு இருக்கு, இன்னும் நிறைய அனுபவம் தேவைப்படுது. அதையெல்லாம் காரணம் காட்டி துணை முதல்வர் கொடுத்தா கூட சிராக் பஸ்வான் கட்சியினர் ரொம்பவும் சந்தோஷமாயிருவாங்க. சோ பாஜகவுடைய டார்கெட் அப்படின்றது பீகார் மாநிலத்துல அந்த முதல்வர் இருக்கை அப்படின்றத நோக்கி, அதுக்காக கூடவே இருக்கக்கூடிய கட்சிகளை வச்சு பாஜக நிதிஷ்குமாருக்கு எதிரான அத்தனை காய் நகர்த்தல்களையும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இது அத்தனையுமே நீங்க அப்படியே தமிழ்நாட்டுல அதிமுக கிட்ட பொருத்தி பாருங்களேன். அதிமுகவோட கூட்டணியில என்ன இருக்குது? இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமாருக்கு முதல்வர் கிடையாது அப்படின்றத சொல்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் வேணும்ல. அதுக்காக நிதிஷ்குமாருக்கு உடம்பு சரியில்லை, அவரால் ரொம்ப வருஷமா வந்து தாங்க முடியாது, அவரால் முதல்வர் பதவி அப்படின்றதுக்கு அவருக்கு ஒரு பாரமா மாறி மாறிடும் அப்படின்றத எதிர்கட்சிகள் சொல்றதை விட பாஜகவினர் தான் சோசியல் மீடியாஸ்ல பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பீகார் மாநிலத்துல. இப்போ அதே மாதிரிதான் இப்போ டிடிவி தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பத்தி என்ன சொல்றாங்க, அவரு துரோகம் செஞ்சவர், அவர் வந்து கட்சியை சரியா வழிநடத்த தெரியாதவர் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களா முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஏ பாஜகவுடைய தலைவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் கூட எடப்பாடி பழனிசாமி மீதான விமர்சனங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இன்னும் ஒரு சுமூகமான சூழல் வரல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் சில தினங்களுக்கு முன்னாடி பாஜகவுடைய தமிழிட மேலிட பொறுப்பாளர்களா வந்து நேர்ல சந்திச்சு கிட்டத்தட்ட கூட்டணி உறுதி செய்யறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கூட்டணி எந்த அளவுக்கு இருந்தாலும் கூட அதுல அதிமுகவையோட தன் கரங்கள் ஓங்கி இருக்கணும் அப்படின்றதுக்கான வேலைகளை இப்ப செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இது அவங்க போட்டிருக்கிற ஒரு இனிஷியல் ஸ்டேஜான ஒரு ஒரு வேலை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனா இது லாங் டேர்முக்கு போகும். இன்னும் ஒரு ஒரு ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள் அப்படின்றதுக்கான ஒரு நீண்ட இலக்கை வந்து அவங்க போட்டு பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான பேட்டர்ன் அப்படின்றது பீகார் மாநிலத்தில் அவங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பேட்டர்ன் அப்படின்றது தான். ஸோ நிதிஷ்குமார் இந்த முறை ஏமாந்து போவாரா, இல்லை அவர் முதல்வராக வர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் அவரும் செய்வாரா? இதை விஷயத்தெல்லாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு தமிழகத்துல ஓரளவுக்கு தெளிவாவாங்களா, இல்லை அவங்க பாஜகவுடைய இந்த மாதிரியான வேலைகளுக்கு பலியாவாங்களா அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.